இவங்க ரேவதி, வயது இருபத்தி ஏழு, தோஷம் எதுவும் இல்லை, ஊர் தஞ்சாவூர் மாவட்டம். இவங்க சோழிய செட்டியார் வகுப்பை சார்ந்தவர். முதல் திருமணம். படிப்பு எம்எஸ்சி படித்திருக்கிறார். வேலை எதுவும் பார்க்கவில்லை. இவருக்கு செட்டியாரில் உட்பிரிவு எந்த பிரிவு என்றாலும் சம்மதம். நல்ல படித்த குணமான மணமகன் தேவை. இவங்க சத்யபிரபா, வயது இருபத்தி நான்கு, தோஷம் இல்லை, சென்னையைச் சார்ந்தவர். வாணிய செட்டியார் வகுப்பை சார்ந்தவர். இவருக்கு முதல் திருமணம். படிப்பு பிஎஸ்சி. தற்போது வேலை எதுவும் பார்க்கவில்லை. இவருக்கு தகுந்த நல்ல படித்த வாணிய செட்டியார் மணமகன் தேவை. கீர்த்தனா, வயது இருபத்தி ஐந்து, நோ தோஷம், city Chennai, subcaste Peri Chettiar, marriage status never married, mother tongue Tamil, education M S C, occupation information technology software developer, monthly income twenty thousand to thirty thousand. Please contact S V eight double four five six seven at Gmail dot com. Thank you. நான் ஜெயஸ்ரீ, வயது இருபத்தி ஏழு, தோஷம் எதுவும் இல்லை, காரைக்கால் எனது ஊர், வாணியர் வகுப்பைச் சேர்ந்தவர், பத்மசாலி செட்டியார்.
திருமணமாகவில்லை, முதல் திருமணம். பிஎஸ்சி படித்திருக்கிறேன். நர்சிங் வேலை பார்த்து வருகிறேன். தற்போது நான் இருக்கும் வேலை வேலை பார்க்கும் இடம் லண்டன். மாத வருமானம் இரண்டு லட்சம். எனக்கு நல்ல படித்த குணமான மணமகன் தேவை. இவங்க ஸ்ரீநிதி, வயது இருபத்தி ஆறு, தோஷம் எதுவும் இல்லை. தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சார்ந்தவர். சமுதாயம் வாணிய செட்டியார். இவருக்கு முதல் திருமணம். படிப்பு எம்இ. பிரைவேட் செக்டாரில் பிரைவேட் செக்டாரில் வேலை பார்த்து வருகிறார். ஐடி டெலிகிராம் ப்ரொஃபஷ்னல் ஒர்க். மாத வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம். இவருக்கு இதே சமுதாயத்தைச் சார்ந்த வாணிப செட்டியாரில் ஒரு டிகிரி அல்லது இரண்டு டிகிரி படித்த நல்ல பணியில் உள்ள வரன் தேவை.